ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நிறைஞ்ச அமாவாசை எனக்கு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க அமாவாசை இருக்குது. அமாவாசையில் காரிய சித்தி நேரமும் நமக்கு கூட சேர்ந்து கிடச்சிருக்கு. இன்றைக்கி நாளில் காரிய சித்தி நேரம் எப்போ வருது அண்ட் அமாவாசை இன்னையிலேருந்து ஆரம்பித்து நாளைக்கு மதியம் வரை இருக்க அந்த டைமிங் என்ன, ப்ளஸ் வந்துட்டு அமாவாசையில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இவங்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம்னு ஒரு சொல்லலாம். சொல்லப்போனால் உங்கள் எல்லாத்துக்கும் வீடு வாங்கணும், சொந்த நிலம் வாங்கணும், நினச்ச விஷயம் சீக்கிரம் நடக்கணும், இப்படிலாம் ஆசை இருக்குன்னா கரெக்டாக அமாவாசை டைமில் இவங்களை மட்டும் இந்த மா நான் சொல்கிற மாதிரி முறையில் நீங்கள் வழிபாடு பண்ணி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒரே தடவையில் உங்களுக்கு ரிசல்ட் காமிக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் நிறைய இவங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. யார் அவங்க, அவங்கள பற்றின டீட்டெயில் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. பஞ்சமி வளர்பிறை பஞ்சமி எப்போ வருதுன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி வருது. இருபத்தி நாலாம் தேதியோடு நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், பெயர்கள் கொடுக்குறதுக்கு என்ன ப்ரொசீஜர், இதெல்லாம் நல்லா தெரியும். சப்போஸ் இந்த வீடியோவுக்கு நாங்கள் புதுசு, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கனாலே போதும். இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பேர் கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்பணும், சரிங்களா? அதே போல் வந்துட்டு சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி சொல்கிற விஷயம் இது ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அதாவது நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுவோம். அந்த மாதிரியான சக்தி வாய்ந்த ஒரு முறை இது. எக்காரணத்து கொண்டு முக்கியமான நாளில் முக்கியமான விஷயமெல்லாம் தெரிஞ்சுதுன்னா மிஸ் பண்ணாமல் அதை செஞ்சுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்னைக்கு தான் எங்களுக்கு அந்த இடம் பிரச்சனை முடியணும். ஆனால் ஏதோ ஒன்று அம்மா வந்து எங்களுக்கு காமிச்சிருக்காங்க. அந்த நைட்டே பத்து மணிக்கு அந்த இடம் பிரச்சனை பெரிய சண்டையாகி அப்புறம் சும்மா சமாதானமாக முடிஞ்சு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு முடிக்க வேண்டிய இடத்த ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு அக்ரிமெண்ட் ஐம்பதாயிரம் போட்டு முடித்தோம். அதனால நாங்கள் அம்மா வழிபட்டு சந்தோஷமாக இருக்கிறோம்மா. இந்த சந்தோஷம் எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும். நீங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் எல்லாருக்கும் போய் பகிர்ந்து எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். எங்களுடைய வயிறு மனம் குளிர்ந்து இருக்கிற மாதிரி உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க சொல்கிறது என்னென்னா, அவங்களோட ஒரு இடம் விற்காமல் இருந்துச்சுங்க. ரிலேட்டிவ்க்குள்ளேயே பிரச்சனை, அந்த இடத்த விற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில் அவங்க என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, அந்த இடத்த விற்க விடாமல் நிறைய சூழ்ச்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஒரு வழியாக நவமூலிகைக்கு கொடுத்ததுக்கப்புறம் அந்த இடம் வித்துருச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். வராகமூர்த்தி சித்தரையாக்கம் நன்றிகளை சொல்லுங்கள். நிறைய பேர்த்துக்கு இந்த அற்புதங்கள் போய் சேரணும். நிறைய பேர்த்தோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நம்ம வேண்டிக்கலாங்க. இன்றைக்கி நான் சொல்கிறது அமாவாசை அப்படின்னாலே எல்லாரும் நல்ல பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறது, குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது, உங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுறது, நிறைய வழிபாடுகள் வந்து இருக்குது அமாவாசையில். நான் சொல்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இவங்களை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா பிருத்திவி தேவின்னு சொல்லுவாங்க. பிருத்திவி தேவி அப்படிங்கிறவங்க யாருன்னா, ஒரு ஒரு தெய்வங்கள் ஒரு ஒரு ஆற்றலை வந்து கொண்டிருப்பாங்க. அதே வகையில் பிருத்திவி தேவி அப்படிங்கிறது வந்துட்டு இடம் சம்மந்தப்பட்டது, சொந்த வீடு நிலமெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா, அதை நிறைவேற்றி கொடுக்குறவங்க. ப்ளஸ் வந்துட்டு தீர்க்கவே முடியாத பிரச்சனை, அதாவது பல வருஷங்களாக போராடிட்டு இருக்கிற எனக்கு நடக்கலைன்னு சொல்கிறவங்க இந்த பிருத்திவி தேவியை மனசார நினச்சி வேண்டும் போது அமாவாசை டைமில் அமாவாசை டைமில் மட்டும் இவங்களை நம்ம கையெடுக்கும் போது டெஃபினட்டாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர்த்துக்கு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கலாம். நீங்கள் சொந்த வீடு வாங்கணும், ஒரு இடமாச்சும் வாங்கி போடணும், இல்லை புதுசாக நான் தொடங்குற விஷயம் நல்லதாக நடக்கணும், இல்லை நான் நினச்ச விஷயம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த அமாவாசையில் நான் சொல்கிற விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பிருத்திவி தேவி அப்படிங்கிறவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. கண்டிப்பாக இவங்களை கும்பிட்றக்கு மறக்காதீங்க. இன்றைக்கி வந்து காரியசித்தி நேரமும் நமக்கு இருக்குது. அமாவாசையில் காரியசித்தி நேரம் இருக்குது. இன்றைக்கி ராத்திரி ஒன்பது இருபத்தஞ்சுக்கு ஆரம்பித்து பத்து இருபத்தஞ்சு வரை ஒரு மணி நேரம் காரியசித்தி நேரம் நமக்கு இருக்குது. நீங்கள் அமாவாசை டைம் முடியறதுக்குள்ளே இந்த விஷயத்த செய்யலாம். அல்லது நான் சொன்ன இந்த காரியசித்தி நேரம் எவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறது வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்மளோட வராகமூர்த்தி சித்திரையை அவங்களோட குறிப்புலேருந்து சொல்லப்பட்ட காரியசித்தி நேரம் இது. காரியசித்தி நேரம் எப்போல்லாம் வருதோ அதை மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். நிறைய சக்ஸஸ் கிடைக்கிது ஏகப்பட்ட பேத்துக்கு. அதனால் இன்றைக்கி வர இந்த காரியசித்தி நேரத்தை மிஸ் பண்ணாமல் அதில் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன பண்ணணுங்கிறது டீட்டெயிலாக சொல்லித்தரேன். அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். காரியசித்தி நேரம் எப்போ வருதுங்கிறத சொல்லிட்டேன். அமாவாசை இன்றைக்கி முழுசாக இருக்குது. நாளைக்கு மதியம் டுவெல் தேர்ட்டி வரை உங்களுக்கு அமாவாசை இருக்குது. அப்போ அமாவாசை முடியறதுக்குள்ளே கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாங்க. ஏன்னா அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் பிரபஞ்சம் வந்து அதீத ஆற்றலோடு செயல்படும். நம்ம கேட்குற விஷயங்கள் சீக்கிரம் நடக்கும். எந்த தெய்வத்தை நம்ம மனசார நினச்சி கூப்பிட்றோமோ அந்த தெய்வம் அந்த நேரத்தில் வந்து நிற்கும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த அமாவாசை பௌர்ணமிலாம். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்களா, இதுதான் பிருத்திவி தேவிக்குரிய மந்திரம். இது ஃபஸ்ட்டு இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஏன்னா அதை சொல்லிவிட்டு அடுத்து என்ன விஷயம் பண்ணணுங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓம் பிருத்வி தேவியை ச வித்மஹே சகஸ்ரமூர்த்தியை தீமஹி தன்னோ பிருத்வி பிரச்சோதயாத். ஓம் பிருத்வி தேவியை ச வித்மஹே வசுந்தராயை ச தீமஹி தன்னோ பிருத்வி பிரச்சோதயாத்.
ஓம் பிருத்திவி தேவியை ச வித்மஹி சகஸ்ரமூர்த்தியை ச தீமஹி தன்னோ மஹி பிரசோதயாத். இது வந்து திருப்பி திருப்பி ஒரே மாதிரி வர மாதிரி இருக்கும். பட் இந்த மந்திரத்தை இந்த ஆர்டர் வைஸே வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் நிறைய கோவில்களில் வந்துட்டு முளைப்பாரி போடுறத பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு விசேஷ நாட்களாகட்டும் இல்லை சாதாரணமாக அந்த முளைப்பாரி வந்து எடுப்பாங்க. அது முளைப்பாரி ஒரு ஒரு குடும்பத்துலேயும் அந்த குடும்பத்தோட வளர்ச்சி எப்படி இருக்கும், அவங்களுக்கு அந்த வருஷம் எப்படி இருக்கும், நல்லதா கெட்டதா எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முளைப்பாரி வச்சு ஒரு வழிபாடுங்கிறது பண்ணுவாங்க. நம்மளும் என்ன பண்ணணும்னா, இந்த பிருத்வி தேவியை மனசார நினச்சிட்டு முளைப்பாரி மாதிரி போட்டு வைக்கணும். இது என்னென்னா அமாவாசை டைமில் தான் இதை பர்டிகுலராக நம்ம செய்யணும். அதனால தான் இந்த நாளை மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். ஒரு சின்ன பாத்திரமோ சில்வர் பாத்திரமோ இல்லை மண் பானையோ ஏதாவது ஒரு பாத்திரம், செம்பு கலையமோ ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த பாத்திரத்துக்குள்ளே கோதுமை கோதுமை வந்துட்டு பணத்தட்டுப்பாடு இல்லாமல் வளர்ச்சியை மட்டும் நமக்கு மேம்படுத்தி கொடுக்கும். நிறைய காரிய சக்திக்கு வந்து கோதுமை தாந்திரிக ரீதியாக நமக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த கோதுமை இருந்துச்சுன்னா கோதுமை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது கூட இன்னொரு பொருள் என்னென்னா ஓமம். ஓமம்ங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. குழந்தைகளுக்கெல்லாம் வந்துட்டு ஓமம் வந்து அது சாறு மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. ஓமம் இருந்துச்சுன்னா வயிறு பிரச்சனைக்கு சரியாகும். ஓமம் சரி கடையில் கேட்டிங்கனாலே கிடைக்கும். இந்த ஓமம் வந்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கோதுமை ஒரு ஸ்பூன், ஓமம் ஒரு ஸ்பூன், இரண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் சரிசம அளவுக்கு எடுத்துட்டு நீங்கள் எடுத்துக்கிற பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அதை சரிசம அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து இது ரெண்டையும் நீங்கள் முளைப்பாரி மாதிரி போட்டு வைக்கணும். கொஞ்சம் மண் போட்டு மண்ணுக்கு மேலே இந்த விதைகளை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அமாவாசை அன்னைக்கு வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு மூணு வாட்டி நீங்கள் சொல்லணும். பிருத்வி தேவியை மனசார நினச்சி இந்த மந்திரத்தை ஒரு மூணு வாட்டி சொன்னால் மட்டும் போதுங்க. இது மட்டும் இன்றைக்கி நீங்கள் செஞ்சு வைங்க. கண்டிப்பாக இந்த முறை செய்யும் போது நம்ம நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கனாலே போதும். இந்த அமாவாசை தொடங்கி அடுத்த பௌர்ணமி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. தினமும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, அந்த முளைப்பாரி போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த முளைப்பாரி முன்னாடி போய் அந்த முளைப்பாரியை கையில் எடுத்து வச்சுட்டு ஒரு மூணு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். ஏன்னா இது ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. அமாவாசைங்கிறது இருட்டு, இருளை ஆரம்பித்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுக்கு சமம். அதனால தான் பௌர்ணமி வரை இதை செய்யணுங்கிறது. அப்போ அந்த இன்பிட்வீன் கேப்பில் நீங்கள் இந்த போட்டிருக்கீங்கள இந்த தானியம் தண்ணி டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் அதில் விட்டுட்டு நீங்கள் கவனித்து பார்த்துட்டே வரணும். இந்த மந்திரத்தை டெய்லியும் அந்த பாத்திரத்தை கையில் எடுத்து வச்சு, முளைப்பாரி வச்சுருக்க அந்த பாத்திரத்தை கையில் எடுத்து வச்சு நம்ம சொல்லணும். இதை டெய்லியும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாகும். நீங்கள் எதை நினச்சி நீங்கள் அந்த விஷயத்த செஞ்சீங்களோ அந்த விஷயத்தோட வளர்ச்சி அது நடக்குமா நடக்காதா, எப்படி அந்த விஷயம் சக்ஸஸ் ஆக போகுது எல்லாமே அந்த முளைப்பாரியை காமிச்சு கொடுத்துரும். அந்த பௌர்ணமி வரக்குள்ளேயே இந்த விஷயம் நடந்திருக்கும், நடந்து முடிஞ்சிருக்கும். அப்படி வந்து ஒரு ஸ்பீடான ஒரு ரிசல்ட் வந்து காமிக்கும். ஏன்னா இவங்க பிருத்திவி தேவி அப்படிங்கிறவங்க நான் சொன்னேன் இல்லையா, நிலம், பூமி, சொந்த வீடு மற்றும் காரிய சித்தி, எந்த விஷயத்தை நினச்சி கேட்குறீங்களோ அதுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பாங்க. அதனால் அவங்கள வழிபாடு பண்ணுறதுக்கு இந்த முளைப்பாரி வச்சு நீங்கள் செய்யும் போது மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது டெஃபினட்டாக கிடைக்கும். இதுதான் ப்ரொசீஜர். நீங்கள் எப்போ இந்த வழிபாடு செய்கிறதுனாலும் அமாவாசை தொடங்கி பௌர்ணமி வரை இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ இத்தனை நாட்களும் நான்வெஜ் சாப்பிடாம இதை நம்ம செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி டெய்லியும் நீங்கள் அதை கையில் எடுத்து வச்சு அந்த மந்திரம் சொல்லும் போது மட்டும் சுத்தமாக சொல்லணும். நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், அது தப்பு கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரி டைமிங் எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றா காலையில் நேரம் சொல்லுங்கள், இல்லைன்னா ஈவினிங் டைம் சொல்லுங்கள். அப்படி ஏதாவது ஒரு நேரம் கண்டிப்பாக சொல்லணும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி காரிய சித்தி நேரம் இருக்கனால இந்த காரிய சித்தி நேரத்தை கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் எதுக்காக கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக நடந்துடும். நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு பவரான ஒரு டைம். அதனால் அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த முளைப்பாரியை நீங்கள் என்ன பண்ணுறேன்னா அப்படியே நீங்கள் செடிகளோட செடியாக வச்சுக்கோங்க. அது நீங்கள் வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுக்கோங்க. நல்லது தான் அது வீட்டில் இருக்கிறது. அவ்வளோதாங்க. இதை மட்டும் கரெக்டாக செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.